Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம பகுதி இ வந்து பார்த்தோம். பகுதி ஈயில் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பகுதி ஆ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இலக்கியம் வந்து பார்த்துட்ருக்கோம். இலக்கியத்தில் நம்ம எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னும் நாலடியார் மட்டும் பெண்டிங் இருக்குது. நாலடியார் வந்து அடுத்த வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. மற்ற செய்திகள் என்ன பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இதில் கேட்காத இன்னும் என்ன சில கேள்விகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேள்விகள் இருக்குது. அந்த 5 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு 18 அப்படின்னு என்னென்னு தெரியணும். 18 அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? 18 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ கூட நமக்கு குரூப் 4லையோ குரூப் 2லையோ போன வருஷம் நடந்துச்சு இல்லையா, சாரி இந்த வருஷம் நடந்துச்சு இல்லையா, இதை வந்து கேட்டாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகேவா? சரி, ஓகே. 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரி, 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அறநூல்களில் என்ன? நாலடியார். ஃபஸ்ட்டு என்ன? நாலடியார். ஞாபகம் வருதான்னு பாருங்கள். நாலடியார். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. ரெண்டாவது என்ன? நான்மணிக்கடிகை. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி 400. மூணாவது என்ன? பழமொழி 400. நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. நாலாவது என்ன? முதுமொழி காஞ்சி. 5 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம். 5 என்ன அப்படின்னா திரிகடுகம். 6 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40. 7 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? ஏலாதி. அதுக்கப்புறம் இனியவை 40 பார்த்துருப்பீங்க. இன்னா 40, இனியவை 40 பார்த்துருப்போம். சிறுபஞ்ச மூலம், இந்த ஏலாதி, இந்த திரிகடுகம் அப்படின்னா மருந்துக்கு வந்து சிறுபஞ்ச மூலம்னா உங்களுக்கே தெரியும். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி அந்த மாதிரி வரும். இது சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி மருந்து பொருட்கள்லாம் ஆனதாக திரிகடுகம். இது பழமொழி 400 பார்த்தீங்க. முதுமொழி காஞ்சி நம்ம பார்த்தாச்சு. நான்மணிக்கடிகை இன்னும் நாலடியார் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? நாலடியாரோட ஆசிரியர் யாருப்பா? சமண முனிவர். நாலடியோட ஆசிரியர் சமண முனிவர் உங்களுக்கே தெரியும். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் பார்த்தோம். இந்த நான் சொல்லும் போதே டக்குன்னு பழமொழி 400 மூன்றுனே யார் என்ன ஞாபகம் வரணும். முதுமொழி காஞ்சி யாரு? மதுரை கூடலுக்கிறார். திரிகடுகம் யாரு? நல்லாத்தனார். இன்னா 40 யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் அவர்கள். ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். இனியவை 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். அவங்களுடைய காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? அவங்களோட காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. அதே பழமொழி 400 4ஆம் நூற்றாண்டு. அதுவே முதுமொழி காஞ்சி அப்படின்னு எடுத்திங்கன்னா இவங்களும் 5ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்த சிறுபஞ்ச மூலம் காரியாசான் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? காரியாசான் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். அதே ஏலாதி கணித மேதாவியார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைச்சங்க காலத்தை சேர்ந்தவர்னு பார்த்தோம். இனியவை 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எத்தனை பாடல் இருக்கும்? 40 பாடல் இருக்கும். கிபி 2ஆம் நூற்றாண்டு, சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம ஒருத்தரை படிக்கும் போது எல்லா டேட்டால்ஸும் வந்து நம்ம படிச்சுக்கணும். அதே மாதிரி பாடல்கள் எத்தனை இருக்குது? நாலடியார 400 பாடல், நான்மணிக்கடிகை 104, பழமொழி 400 400 பாடல், முதுமொழி காஞ்சியில் 100 அடிகள் இருக்குது, திரிகடகத்தில் 100 வெண்பா இருக்குது, இன்னா 40ல் 40. சரிங்களா? சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 97 வெண்பா இருக்குது. அடுத்தது அதே ஏலாதி கணித மேதாவியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81 வெண்பா, சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்படன்னு படிச்சிருப்பீங்க. இனியவை 40ல் 40 பாடல். தெளிவாக நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நாலடியார், ஆசிரியர், பாடல்கள், காலம் அப்படின்னு சொல்லி நோட் போட்டு எழுதி வச்சுட்டு படிங்க.
ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான்மணிக்கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகையில் ஜிபோ என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா 2 பாடல்களை மொழிபெயர்த்திருப்பார். ஜிபோ நான்மணிக்கடிகையில் 2 பாடலை மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? அதே மூதுரை அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? மூதுரை என்ன சொல்லுவாங்க? முதுமொழி மூதுரை உலக வசனம் சொல்லி சொன்னேன். முதுமொழி மூதுரை உலக வசனம் சொல்லி சொன்னேன். ஏலாதி அப்படின்னா 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை வந்து சொல்கிறதா ஏலாதி அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னென்னது? லவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, சுக்கு, திப்பிலி, கொல்லாமை. இதெல்லாமே என்ன அப்படின்னா 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை வந்து சொன்னது. அதுவே சிறு பஞ்ச மூலம் அப்படின்னா மருந்தால் பெயர் பெற்ற நூல். சரிங்களா? மருந்தால் பெயர் பெற்ற நூல். அதே நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிலையாமை பற்றியும் துறவரம் பற்றியும் வந்து சொல்கிறதான் நாலடியார். சரிங்களா? ஓகே. நாலடியார 40 அதிகாரம் வந்து இருக்கும். இது நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரில் நிறைய கேள்வி இருக்குது. சரிங்களா? நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னா பதுமனார் வந்து தொகுத்திருப்பார். ஓகேவா? முதுமொழி காஞ்சி ஒவ்வொரு பத்தின் முதலடியும் ஆற்காலி உலகத்துன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். முதுமொழி காஞ்சியில் ஒவ்வொரு பத்தோட உலகத்தும் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஆற்காலி உலகத்து. இந்த மாதிரி ஷார்ட்கட் இருந்தாலே போடலாம். நான்மணிக்கடியா 2 நூலை ஜீப்போ மொழிபெயர்த்தார். மூதுரையா அதோட வேறு பேர் என்ன? முதுமொழி மூதுரை உலகவசனம். ஏலாதியா 4 அடிகள் 6 அறக்கருத்துக்களை சொல்லும். சிறுபஞ்சம் மூலமாக மருந்துக்கு பெயர் பெற்றது. நாலடியாரா நிலையாமையும் துறவரத்தை பற்றி சொல்லுது. முதுமொழி காஞ்சியா ஒவ்வொரு பத்தும் எப்படி ஸ்டார்ட் ஆகுது? ஆற்காலி உலகத்துன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. டக்குன்னு நம்ம மைண்டுக்கு வந்து வரணும். ஓகேங்களா? சரி, ஓகே. பதினெண் என்றால் என்ன? இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போகலாம். பதினெண் என்றால் என்ன? குரூப் 4ஆ குரூப் 2 கொஷினா? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 2024 இந்த கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. குரூப் 2வா இல்லை குரூப் 4ஆன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பதினெண் அப்படின்னு என்ன அப்படின்னா 18. இதுவே நமக்கு தெரியாமல் இருக்கும். பதினெண் அப்படின்னா 11ன்னு சில டைம் நினச்சிருப்பீங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு படிப்போம். ஆனால் போடும்போது நமக்கு நிறையவே கன்ஃபியூஸாக இருக்கும். யாரெல்லாம் இந்த கொஷின் மிஸ்டேக் பண்ணீங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ பதினெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18. சின்ன கொஷின், இந்த கொஷினை நம்ம தடுமாறணும். ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்க, தமிழகத்தில் கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்று கூறும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. கழுமலம்ன்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறும் நூல் என்னன்னா களவழி 40. நெக்ஸ்ட் பாருங்க, களவழி 40 எந்த அரசரை புகழ்ந்துரைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கானன் அரசு. இது யூனிடெட் கொஷின். களவழி 40 எந்த அரசை புகழ்ந்துரைக்குது அப்படின்னு பாருங்க. எந்த அரசை புகழ்ந்துரைக்குது? செங்கானன் அரசை புகழ்ந்துரைக்குது. ஓகேவா? அடுத்தது திணைமாலை 150 ஆசிரியர் பார்த்தோம்ல. திணைமாலை 150 ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். கணித மேதாவியார். இவருடைய காலம் என்ன? கடைச்சங்க காலம். சரிங்களா? ஏலாதி இயற்றியவரும் இவர் தான். திணைமாலை 150 இயற்றியவரும் இவர் தான். சரிங்களா? ஓகே. அடுத்த கேள்வி பாருங்க.
கள்ளத்தின் ஊச்சும் சுரமெம்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி பாடல் வரி இடம்பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை 50ல் இடம்பெற்றிருக்கு. எதில் இடம்பெற்றிருக்கு? ஐந்திணை 50ல் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? இந்த லைனை நோட் பண்ணி ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஆச்சாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். ஆச்சாரக்கோவையின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். ஓகேங்களா? நீங்கள் சிக்ஸ்த்தில் வந்து படிப்பீங்க ஆச்சாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. மற்ற 5 கேள்விகள் என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுபோல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? 18 கீழ்கணக்கு நூல்களில் பிற நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் 40. சரிங்களா? பிற நூல்கள் அறநூல்கள் பார்த்தோம், கார் 40. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை 50. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை 70. ஓகேங்களா? என்ன மேம் இதை சொல்லாமல் விட்டீங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. பாருங்கப்பா, இதை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். அகநூல் அப்படின்னா அகநூல் பாருங்கள், அகநூல்னா என்ன? அறநூலை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, அகநூல்னா என்னென்ன அப்படின்னு பாருங்கள். அகநூல்னா என்ன, புறநூல்னா என்ன, அறநூல்கள்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அகநூல் பாருங்கள். அகநூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150. அடுத்தது பாருங்கள், கைநிலை கார் 40. சரிங்களா? இதோட ஆசிரியரும் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஐந்திணை 50னா ஆசிரியர் யாரு? மாறன் பொறையனார். ஐந்திணை 70 அப்படின்னா மூவாதையார். திணைமொழி 50 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார். திணைமாலை 150 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். கைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார். கார் 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் கூத்தனார். பாடல்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுவே ஐந்திணை 50ல் 50, ஐந்திணை 70னா இதே வந்துடும் 70, ஐந்திணை 50, திணைமொழி 50னா 50, திணைமாலை 150னா 50. இது ஈஸியாக இருக்கலாம். கைநிலை மட்டும்தான் 60. அடுத்தது கார் 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 வெண்பாக்களை கொண்டது. காலம் கொடுத்துருப்பாங்க. மாறன் பொறையனாரோட காலம் 4ஆம் நூற்றாண்டு, மூவாதியார் காலம் 5ஆம் நூற்றாண்டு, கண்ணன் சேந்தனார் அப்படின்னா 5ஆம் நூற்றாண்டு, கணித மேதாவியார் சமணம். சரிங்களா? இப்படி நான் வந்து எழுதி வச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் வந்து எப்படி படிப்பேன் அப்படின்னா இந்த மாதிரி எழுதி வச்சு ரைட் பண்ணி தான் படிப்பேன். ஓகேங்களா? அடுத்தது புறநூல். புறநூல்னா என்ன அப்படின்னு பாருங்கள். புறநூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி 40 மட்டும் தான் புறநூல். புறநூல் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் தான் புறநூல். சரிங்களா? அது என்ன அப்படின்னா களவழி 40. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 40 பாடல்கள். சரி, அகநூல்கள் பார்த்தோம், புறநூல்கள் பார்த்தோம். சரிங்களா? ஓகே. இப்போ அகமும் புறமும் சேர்ந்து ஒரு நூல் இருக்கும்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள். ஓகேவா? யார்? திருவள்ளுவர். எத்தனை? 1330. ஓகே, குறட்பாக்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? ஓகே. இப்போ அகநூல் பார்த்தோம், புறநூல் பார்த்தோம், அகமும் புறமும் சேர்ந்தது வந்து பார்த்தோம். சரிங்களா? அறநூல்கள் தான் நம்ம டாபிக் வைஸ் வந்து வீடியோ போட்டோம். 17 கீழ்கணக்கு நூல்கள் அறநூல்கள் என்ன? நான்மணிக்கடிகை, நாலடியார், பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இதோட ஆசிரியர், அதுக்கப்புறம் பாடல்கள், அதுக்கப்புறம் காலம் வந்து ரைட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? அடுத்தது இனியவை 40, பூதஞ்சேந்தனார். இங்கே தான் நான் சொன்னேன். இங்கே பாருங்கள், நான்மணிக்கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி இப்போ 2 பாடல்களை தொகுத்திருப்பாரு. அதே மூதுரை அப்படின்னா முதுமொழி, மூதுரை, உலகவசனம் சொன்னாங்க. ஏலாதி 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை சொல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சிறுபஞ்ச மூலம் மருந்துக்கு பெயர் பெற்ற நூல். நாலடியார்னா நிலையாமை துறவரம் பற்றி சொல்லுது. தொகுத்தவர் பதுமனார். உரை வந்து பதுமனார், தர்மர் வந்து எழுதியிருப்பாங்க. முதுமொழி காஞ்சினா ஒவ்வொரு பத்தும் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காலி உலகத்துன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.